அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு சூறாவளி போல் சுழன்று அடித்து கொண்டிருக்கும் உங்களுடைய வாழ்வில் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் மிதுனத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல கடகத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில் சூரியன் தனது சொந்த வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பெறுகிறார். அதோடு கேதுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. கன்னியில் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோக, தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் ராசிக்கு இரண்டில் ஆட்சி பெற்று இருப்பது ஒரு பலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருந்து உங்களுடைய தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இதன் காரணமாக நீங்கள் என்ன மாதிரியான காரியங்களை நினைத்தாலும் அந்த காரியத்தை நீங்கள் தைரியத்தோடு முயற்சி செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. எதை நிதானமாக எதிர்கொண்டால் பிரச்சனைகளை சமாளித்து விடலாங்க. குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி, என்ன மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் அதை நிதானமாக சாதுரியமாக கையாளும் போது நிச்சயம் அவற்றிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. சிறிய அளவில் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படலாம் ஏற்பட்டாலும் கூட குருவினுடைய பார்வையால் அவை தீர்ந்துவிடும். ஏதோ ஒரு இடத்திலிருந்து சரியான நேரத்தில் உங்களுக்கு உதவிகள் என்பது கிடைத்து கொண்டே இருக்குங்க என்பதால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களான உங்களுக்கு பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு இரண்டில் ராகு, எட்டில் கேது ஏழில் சூரியன் புதன், ஆறில் குரு என முக்கியமான கிரகங்கள் அனைத்துமே சாதகமற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் எதிலும் நீங்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம். குறிப்பாக இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. ஒரு முறைக்கு இருமுறை ஆவணங்களை சரிபார்த்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கௌத்தோம் என்று செய்யாமல் அதிக நிதானத்தோடு செய்வது அவசியங்க. அது மட்டும் இல்லாம புதிய முயற்சிகள் இப்போதைக்கு வேண்டாங்க. நிதானத்தோடு இருப்பதை கொண்டு இந்த வாரத்தை நகர்த்துங்க. அதே போல் மேலதிகாரிகளிடம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. பணிச்சுமை அதிகம் இருக்கும், இருந்தாலும் அதற்கு தகுந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், அங்கீகாரம் அனைத்துமே இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. குடும்ப பெண்மணிகளுக்கு மனபாரம் அதிகரிக்கும். இருந்தாலும் கூட உங்களுடைய வேலையை நீங்கள் சரிவர செய்து வரும்போது உங்களுக்கு நிச்சயம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல மகர ராசினியர்களுக்கு இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் மீது செவ்வாயினுடைய பார்வை பதிகிறது. இது அவ்வளவு நல்லதல்லங்க. உடல் நிலையிலும் மனநிலையிலும் உடல் நிலையிலும் மனநிலையிலும் நல்ல ஒரு தெளிவில்லாத சூழ்நிலை உருவாக இருக்கு. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்ய இயலாது. இடர்பாடுகளுக்கு நடுவில் முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வருமான பற்றாக்குறை உண்டு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே கவனமாக செலவு செய்வது அவசியம். உறவினர்களுக்குள் பகை உருவாகும் நேரம் இதுங்க. கவனமாக செயல்படுங்க. குல தெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஆறாம் இடத்திற்கு வரும்போது உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம் ஆகியவை உறுதியாகலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு திருப்திகரமாக இருக்குங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீங்க. உடல் ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. எதிரிகளுடைய பலம் மேலோங்கி இருக்கும். இந்த நேரத்தில் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது மிக மிக நல்லது. பிறருக்கு வாங்கி கொடுத்த தொகையால் பிரச்சனைகள் வரலாங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை சேர்த்து கொள்ளலாமா என்று சிந்திப்பீங்க. இது மாதிரியான இழுபறியாக இருந்த வழக்குகள் கொஞ்சம் கொஞ்சம் தாமதப்பட்டதாங்க செய்யும். இருந்தாலும் கூடிய விரைவில் உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்கு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பது என்பது நல்ல நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பலம் பெறுவதால் நல்ல சந்தர்ப்பங்கள் இல்லம் தேடி வர இருக்குது. இழுபறியான காரியங்கள் இனிதே முடிய இருக்குதுங்க. தொழிலில் ஏற்பட்ட மந்த நிலை மாறி சூடுபிடிக்க இருக்கு. அதே போல் தாய் வழி ஆதரவு உண்டுங்க. இடம் பூமி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேற இருக்கு. பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை வழங்குவாங்க. இருப்பினும் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வரும் சிந்தனை அதிகரிக்குங்க. கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்க முற்பட இருக்கீங்க. அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நினைத்தது அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறுவதில் இருந்து தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகளை எதிர்கொள்ளும் சூழ்நிலை உண்டுங்க. அப்படி போட்டிகளை நீங்கள் எதிர்கொண்டால் நிச்சயம் இறுதியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல் உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் உறுதியாகலாம். அதே போல் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். கலைஞர்களுக்கு அதிக முயற்சி செய்வதன் மூலம் பலன் கிடைக்க இருக்குதுங்க. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனை நீங்கி மன ஆறுதல் ஏற்பட இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வயதானவர்களுக்கு உதவுங்க. சனி ராகு தோஷம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது.